தரிசனம் ஆலய தரிசனம்.
மாருதி சபா ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் மறைமலை நகர் GST சாலை பேருந்து நிலையத்தின் அருகே ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கக்கூடிய பக்த ஆஞ்சநேயர் கோயில். ஆனாலும் இது காஞ்சிபுரம் மாவட்ட பகுதியின் கீழ் வருகிறது. இந்த திருக்கோயில் 5 நிலை ராஜகோபுரம், அதன் மேல் அமைக்கப்பட்டிருக்கும் 7 செப்பு கலசங்களுடன் காட்சியளிக்கிறது. கோபுரத்தின் மேல் வண்ண வண்ண சுதை சிற்பங்களாக சீதாதேவி சமேத கோதண்டராமர், பரதன், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர், ரிஷப வாகனத்தில் பார்வதி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரர், விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆகியவர்களை அமைத்திருக்கிறார்கள். அழகிய அர்த்த மண்டபத்தில் மூலவர் மற்றும் உப தெய்வங்களின் சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. திருக்கோயிலின் உள்ளே நுழைந்ததும் நாம் காண்பது கொடிமரம், பலிபீடம், அதை அடுத்து அமர்ந்த தவக்கோலத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர்.
இந்த திருக்கோயிலில் ஸ்வர்ண கணபதி மற்றும் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயரும் தான் பிரதானம் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் மற்ற தெய்வங்களும் பக்தர்களுக்கு வேண்டிய அருளை வாரி வழங்குகிறார்கள். ஆஞ்சநேய சன்னதிக்கு இடதுபுறம் மரத்தடியில் நாகர்கள் மற்றும் பத்ம வடிவ மேடையில் நவக்கிரக சன்னதி.
இந்த ஆலயத்தில் காமாட்சி முன்பு கீழே 1.5 அடி ஆழத்தில் பாதரச மகாமேருவும் அதன் மீது ஒற்றையடி உயரத்தில் பஞ்சலோக மகாமேருவும் அமைந்துள்ளது. அறுபடை வீடு கொண்ட முருகனின் வாகனம் மயில். இதனால் திருக்கோவில்களில் முருகனின் சிலை முன்பு மயில் இருப்பது வழக்கம். ஆனால் இங்குள்ள முருகன் சன்னதியில் முருகன் சிலை முன்பு யானை சிலை உள்ளது. இது ஒரு வித்தியாசமான அமைப்பாகும். வேறு எந்த ஆலயத்திலும் இதுபோன்ற அமைப்பு கிடையாது என்று சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தில் மேற்கு புறமுள்ள விக்கிரகங்களுக்கு குருக்கள் பூஜை செய்வார்கள். கிழக்கு புறம் அமைந்திருக்கும் விக்கிரகங்களுக்கு பக்தர்கள் தங்களது கையால் அபிஷேகம் செய்து வழிபடலாம் என்பது இந்த கோவிலில் ஒரு தனிச்சிறப்பு. இந்த ஆலயத்தில் மேற்கு நோக்கி சிவபெருமானும் அவரது வலது பக்கம் வேணுகோபால சுவாமியும் அமைந்திருக்கிறார்கள். வேணுகோபால சுவாமிக்கு வலது பக்கம் விஷ்ணு துர்க்கை அமைந்திருப்பது மிகவும் சிறப்பாகும். இவர்கள் மூவரையும் சேர்த்து வலம் வந்தால் தடைகள் தாமதங்கள் நீங்கி திருமணங்கள் விரைவில் நடக்கும் என்று அறிகிறோம்.
இங்கு அன்னையின் சன்னதியில் அடி அன்னபீடம் கொண்ட மேல் விமானத்துடன் ஆனந்த அர்த்தமேரு விமானம் மிகச் சிறப்பானது. இது ஒரு அரிய வகை விமானமாகும். இது வேறு எங்கும் அமையப் பெறாதது. தேக யோக, வாசி யோக, 64 தத்துவ 7200 நாடி தத்துவங்கள் கொண்ட சன்னதி. சரஸ்வதி, காமாட்சி, லட்சுமி தேவி ஆகிய மூவரும் ஒரே இடத்தில் அமைந்திருக்கும் அபூர்வ கோயில்களில் இதுவும் ஒன்று என்று கூறப்படுகிறது. வருடந்தோறும் மார்கழி மாதம் மூல நட்சத்திர அமாவாசை தினம் ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளாகும். எனவே அன்றைய தினம் ஆஞ்சநேயர் வீதி ஊர்வலமாக மறைமலை நகர் முழுவதும் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள ஆஞ்சநேயர் முன்பு அமர்ந்து தியானம் செய்து கொள்ள காரிய சித்தி பலன்கள் கிடைக்கிறது. இந்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சண்முகநாதர் வள்ளி தெய்வானையுடன் ஆசி வழங்குகிறார். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் அன்று முருகனுக்கு உதயாஷ்டமன பூஜைகள் காலையிலிருந்து சூரியன் மறையும் வரை நடைபெறுகிறது. மேலும் வருடந்தோறும் வள்ளி திருமணம், சூரசம்ஹாரம் ஆகியன இந்த ஆலயத்தில் நடைபெறுவது மிகச் சிறப்பு வாய்ந்ததாகும். பௌர்ணமி நாட்களில் வசந்த நவராத்திரி பூஜை மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று 5 வகை அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆலயத்தில் உள்ள காசி விஸ்வநாதனான சிவபெருமானுக்கு பிரதோஷ வழிபாடு, அன்னாபிஷேகம், மகாதேவ அஷ்டமி மற்றும் மகா சிவராத்திரி அன்று 6 கால பூஜைகளும் நடைபெறுகின்றது. இந்த திருக்கோவிலில் மாதாந்திர பூஜைகளாக சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், ஏகாதசி, கிருத்திகை, மூல நட்சத்திரம், பௌர்ணமி, பஞ்சமி ஆகியனவும் வருடாந்திர பூஜைகள் வரிசையில் ஹனுமத் ஜெயந்தி, பிரம்மோற்சவம், கொடியேற்றத்துடன் சுவாமி நகர்வலம், ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி, பரமபத வாசல் திறப்பு, மூலவர் திருமஞ்சனம், முத்தங்கி சேவை, ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கல்யாணம், கந்தசஷ்டி பெருவிழா, சூரசம்ஹாரம், ஸ்ரீ வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், நவராத்திரி கொலு பூஜை ஆகியவையும் நடைபெறுகின்றன. சிறப்பு வழிபாடாக புதன்கிழமைகளில் இங்குள்ள ஸ்ரீ ஹயக்ரீவர், ஸ்ரீ சரஸ்வதி ஆகிய தெய்வங்களுக்கு வழிபாடு செய்தால் கல்வியில் தேர்ச்சி கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். இந்த கோவிலில் நடைபெறும் அதிசய நிகழ்வுகள் என்று சில சொல்லப்படுகின்றது. பரிகார தலமாக விளங்கும் இந்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சில அதிசய நிகழ்வுகளும் நடைபெற்றுள்ளன என்கிறார்கள். 1986ஆம் ஆண்டு சென்னை மந்தைவெளியிலிருந்து இந்த ஆலயத்திற்கு வாய் பேச முடியாத தனது 3 வயது மகனுடன் ஒரு தம்பதி வந்தனராம். தங்களது மகனின் இந்த குறையை நீக்கி பேசும் திறனை அளிக்க வேண்டும் என்று இந்த ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ ராமரை வணங்கினார்கள். பின்னர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் முன்பு ஒரு மணியை கட்டி அடித்தார்கள். அப்பொழுது அந்த 3 வயது மகன் வாயிலிருந்து சத்தம் வரத் தொடங்கியது. தற்பொழுது அந்த சிறுவன் வளர்ந்து ஆளாகி இருக்கிறான், நன்றாக பேசுகிறான் என்று சொல்கிறார்கள். மேலும் அதே வருடம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே உள்ள வெங்கடாபுரம் கிராமத்திலிருந்து சுமார் 65 வயது உள்ள மூதாட்டி ஒருவர் இந்த திருக்கோவிலுக்கு வந்தார். அவரது 2 கண்களில் பார்வை மங்கிய நிலையிலிருந்து கண் பார்வை பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த மூதாட்டி இந்த பக்த ஆஞ்சநேயர் முன்பு வந்து நின்று தனது மனக்குறையை ஸ்ரீ ஆஞ்சநேயரிடம் சொல்லி புலம்பினார். அப்போது கோவில் குருக்கள் பூஜை செய்து அந்த மூதாட்டிக்கு தீர்த்தத்தை முகத்தில் தெளித்து குடிக்க வைத்தார். பின்னர் பக்த ஆஞ்சநேயர் சன்னதியில் மூதாட்டியை அமர வைத்தார். சுமார் அரை மணி நேரம் கழித்து அந்த மூதாட்டிக்கு நன்றாக கண் பார்வை தெரியத் தொடங்கியது. இது இந்த ஆலயத்தில் நடந்த மற்றொரு அதிசய நிகழ்வு என்று சொல்கிறார்கள். இந்த திருக்கோவிலில் 40 ஆண்டுகளாக ஆஞ்சநேயர் நகர்வலம் வந்து இங்குள்ளவர்களுக்கும் இங்கு வருபவர்களுக்கும் வேண்டும் வரம் அளித்து அருள்பாலித்து வருகிறார். இந்த ஆலயத்தில் உள்ள சன்னதிகளை பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்வர்ண கணபதி, ஸ்ரீ ஸ்வர்ண கங்கா உடனுரை ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாதர், ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ காமாட்சி, ஸ்ரீ மகாலட்சுமி, ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகநாதர், ஸ்ரீ துர்க்கை, நவக்கிரகங்கள். ஆலயத்தின் கோஷ்டத்தில் ஸ்ரீ யோக நரசிம்மர், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், ஸ்ரீ ஹயக்ரீவர், ஸ்ரீ தன்வந்திரி, ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ லிங்கோத்பவர், ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ நாகர் என சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. இந்த திருக்கோவில் ராகு கேது பரிகாரத் தலமாக விளங்குகிறது. ஜாதகத்தில் ராகு கேது சர்ப்ப காலசர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பரிகாரம் செய்து கொண்டால் அந்த தடைகள் விலகும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. இதற்காக நாக எந்திரத்தில் எந்திரம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டு உள்ளது. ஸ்ரீகாளஹஸ்தி மற்றும் திருநாகேஸ்வரம் செல்ல இயலாதவர்கள் இந்த தலத்திலேயே பரிகாரம் செய்து கொள்ளலாம். இங்கு பிரார்த்தனை செய்து பரிகாரம் செய்து கொண்டால் திருநாகேஸ்வரம் மற்றும் ராமேஸ்வரம் ஆகிய இடங்களில் பரிகாரம் செய்து கொண்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது கல்வி வரம் அருளும் தலம் என்றும் சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தில் முப்பெரும் தேவிகளான லட்சுமி, சரஸ்வதி, காமாட்சி ஆகியவர்களின் திருமேனிகள் மகாமேரு விமானத்துடன் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி விழா காலங்களில் சரஸ்வதி பூஜை அன்று இங்குள்ள சரஸ்வதி விக்கிரகத்தின் வாயில் தேன் விட்டு அதனை பள்ளி குழந்தைகள் நாக்கில் தடவும் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் தங்களது குழந்தைகளுடன் கலந்து கொள்வார்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் தங்கள் குழந்தைகளுக்கு குறைவற்ற கல்விச் செல்வம் கிடைக்கும் என்று பெற்றோர்கள் நம்புகிறார்கள். திருமணத் தடை நீங்கவும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவும் அருள் புரியும் பரிகார தலமாக இந்த திருக்கோயில் விளங்குகிறது. மறைமலை நகரில் உள்ள இந்த ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்டு கொப்பரை தேங்காய் கட்டி தொங்கவிட்டு தங்களது பிரார்த்தனைகளை சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்தால் இறை அருளால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறுகிறது என்பது இங்கு வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கொப்பரை தேங்காய் கட்டி தொங்கவிடும் இந்த பிரார்த்தனையை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம்.
நீண்ட காலமாக திருமண தடைகள் உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். பின்னர் இந்த ஆலயத்தில் உள்ள ஆஞ்சநேயர் முன்பு மஞ்சள் துணியில் கொப்பரை தேங்காய் ஒன்றை கட்டி தொங்கவிட்டால் அவர்களுக்கு 45 நாட்களில் தடைகள் நீங்கி இனிதே திருமணம் நடைபெறும். அதுபோலவே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கொப்பரை தேங்காய் ஒன்றை ஒரு வெள்ளை துணியில் கட்டி தொங்கவிட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனையை உள்ளமுருக செய்பவர்களுக்கு குழந்தை செல்வம் பிறக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கொப்பரை தேங்காய் கட்டும் பிரார்த்தனையை இந்த கோவிலில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் செய்யலாம். இதற்காக இந்த தினங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் தேங்காய் கட்டுதல் மிகச் சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனையாக கருதப்படுகிறது. இந்த தேங்காய் கட்டும் பிரார்த்தனைக்காக பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களிலும் இந்த கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. ஆலய தரிசனம் காண்போம். மாருதி சபா ஆஞ்சநேயர் அருள் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்திப்போம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.